ஓம் சாந்தி. இன்றைக்கு தீவிர முயற்சிக்கு இன்றைய முரளி, நேற்றைய முரளி ரெண்டு ரெண்டுத்துல இருந்து பாயிண்ட்ஸ் வந்து எடுத்து செய்யலாம். நேற்று பாபா என்ன சொன்னார் அவ்யக்த முரளியில்? அதுலேருந்து ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, சதா முகம் மலர்ந்து இருக்கணும். அதாவது முகமலர்ச்சி அப்படின்னு சொல்லலாம், மகிழ்ச்சியான முகத்துடன் இருப்பது அப்படின்னு சொல்லலாம், இல்லை சிரித்த முகம். நம்முடைய மு எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் அந்த முகம் எப்படி இருக்கணும்? சிரிச்ச முகமாக இருக்கணும். இன்றைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். ம் சிரிச்ச முகத்துடன் இருக்கணும். ஏன்னா இந்த முகம்தான் பாபாவை என்ன பண்ணுது? வெளிப்படுத்துது இல்லையா? ஆகையில இன்றைக்கு இந்த சிரிச்ச முகத்தின் மூலம் நான் வந்து பாபாவை நான் வெளிப்படுத்தணும் அப்படின்ற ஒரு லட்சியம் வைக்கணும். முயற்சிக்கு முகம்தான், முகம் சிரிச்ச முகத்துல இருக்கணும். முகம் சிரிச்ச முகமாக இருக்கணும்னா உள்ளுக்குள்ள மனம் எப்படி இருக்கணும்? பாசிட்டிவா இருக்கணும். அந்த மனம் பாசிட்டிவாக இருந்தால்தான் வெளியில வந்து முகம் சிரிச்ச முகம் இருக்கும். ஆகையால இன்றைக்கு ஒரு நாள் நான் பாசிட்டிவாக இருப்பேன். அதுக்கு உலகத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, you are what you see, you are what you speak, you are what you think. நம்ம என்ன பார்க்குறோமோ அதுதான் நம்ம. நல்ல விஷயங்கள் பார்க்குறோன்னா நம்ம நல்லவங்க இல்லையா? குறைகளை பார்க்குறோம் அப்படின்னா நமக்குள்ள குறைகள் இருக்கு. இன்றைய வரதானோடு கனெக்ட் பண்ணுங்க இல்லையா? குறைகள் இருக்கிறவங்க எப்பவுமே என்ன பண்ணுவாங்க? குறைகளை தான் பார்ப்பாங்க. அதனால உலகத்துல சொல்லுவாங்க, நீ மற்றவங்களுடைய குறைகளை பார்க்குறேன்னா அது அவங்களுடைய குறை இல்லை, உன்னை நீ பார்த்துக்கிற அப்படின்னா உனக்குள்ள அந்த குறை இருக்கு, அதான் உனக்கு அவங்களுடைய குறை தெரியுது இல்லையா? அதனால you are what you see அப்படின்வாங்க. இன்னைக்கு என்னென்ன பார்க்குறீங்க உங்களையே பார்த்துக்கோங்க. நீங்க யாரு? இல்லை நான் பாசிட்டிவான விஷயங்களை தான் பார்க்கணும் அப்படின்ற ஒரு லட்சியம் வையுங்க. நிறைய கதைகள் அதுக்கெல்லாம் சொல்லுவாங்க. அந்த ஒரு பணக்கார வீட்டு பையன், அவனுக்கு வந்து பணத்தினுடைய அருமை தெரியல, மகத்துவம் தெரியல. அப்போ அந்த பணக்கார அப்பா என்ன பண்றாருன்னா, இவனை எங்கேயாவது வந்து கிராமத்துக்கு அனுப்பணும் இல்லையா? ஒரு அந்த ஏழ்மையினுடைய சூழ்நிலையில அவன் நம்முடைய நம்ம எவ்வளோ நல்லா இருக்கிறோம் அப்படிலாம் வந்து அப்பாவது புரிஞ்சுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை வந்து கிராமத்துக்கு அனுப்புறார். அவர் அங்கே நாலு நாள் அஞ்சு நாள் இருந்துட்டு ரிட்டர்ன் வருவார். அப்பாவுக்கு என்ன தோணுதுன்னா, இப்போ நல்லா உணர்ந்திருப்பா அப்படின்னு இல்லையா? அப்போ வந்து எப்படிடா இருந்தது கிராமம் அப்படின்னு கேட்டா, பா நாம தான்ப்பா ஏழைகள், அவங்க எல்லாம் ரொம்ப பணக்காரர்கள். நம்ம வீட்டில் ஒரு குட்டையா ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்கு, சின்னதா ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்கு, அங்க அவ்வளோ பெரிய குளம் இருக்கு இல்லையா? ஆஹ் அப்போ அவ்வளோ நம்ம வந்து ஆஹ் எந்த அளவுக்கு வந்து இங்க நம்ம ஒரு நாய் ரெண்டு நாய்களை தான் வளர்க்குறோம், அங்க பத்து பதினஞ்சு நாய்கள் இருக்குப்பா. அப்படியே ஒன்னொன்னும் அவன் வந்து ஆஹ் நினைச்சிட்டு இருக்கிறா, எல்லாமே பாசிட்டிவா வந்து எடுத்துக்கிறா. நம்ம வீட்டுல படுத்தா ஆகாயமே தெரியாதுப்பா, அங்க படுத்தா ஆகாயம் தெரியுது, நட்சத்திரங்கள் எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா அப்படின்னு. அது போல யார் வந்து பாசிட்டிவா இருப்பாங்களோ அவங்க எப்பவுமே அந்த அவனை வேற ஒரு விஷயத்திற்காக அனுப்புனாலும் அவனுக்கு என்ன, அவனால என்ன பார்க்க முடிஞ்சது, அவன் எதை பார்த்தான்? பாசிட்டிவான விஷயங்களை தான் பார்த்தான். சாதாரண ஒரு குளமை எடுத்துக்கோங்க, ஒரு குளம் இருக்கு, தாமரை இருக்கு இல்லையா? அப்போ வந்து நெகட்டிவ் பார்க்குறவங்க என்ன செய்வாங்க, ஐயோ இவ்வளோ தண்ணி அழுக்கா இருக்குன்னு பார்ப்பாங்க. பாசிட்டிவா பார்க்குறவங்க தாமரை எவ்வளோ அழகா இருக்கேன்னு பார்ப்பாங்க. எல்லாமே நம்முடைய கண்ணோட்டம். அதுதான் you are what you see. இன்னைக்கு நீங்க என்னென்ன பார்க்குறீங்கன்றது செக் பண்ணுங்க, கண்காணிங்க, அதுவா அது நீங்க தான் அப்படின்னு நீங்க உணர்மி உணர்வீங்க. அடுத்தது பேச்சு இல்லையா? சில நேரத்துல வந்து நெகட்டிவ் ஆளுங்க கிட்ட பேசும்போது நம்ம எனர்ஜி எல்லாம் என்ன ஆயிடுது, ட்ரைன் ஆயிடுது. எப்போ பார்த்தாலும் அவங்க வந்து நெகட்டிவ் ஆளுங்க பார்த்துருக்கீங்களா? நெகட்டிவான ஆளுங்க இல்லை ஹோப்லெஸ், நம்பிக்கையற்றவங்க, அதிருப்தியானவங்க எப்பவுமே எந்த காலத்துல வாழ்ந்துட்டு இருப்பாங்க? கடந்த காலத்துல தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அந்த அனுபவங்கள் அதுலேயே இருப்பாங்க அவங்க இல்லையா? அவங்களோட பேசவே கூடாது. இல்லை நம்ம எனர்ஜி எல்லாம் என்ன ஆயிடுது, வாயை திறந்தா ஏதாவது குறை சொல்லுவாங்க, குற்றம் சொல்லுவாங்க, ஏதாவது ஒண்ணு அப்படியே நம்ம நம்பிக்கையே போற மாதிரி ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆகையால பாபா வந்து நிகழ்காலத்துல இருக்கணும் அப்படின்றார். ஒவ்வொரு அவ்வியக்த முரளியையும் ஆரம்பிக்கும் போது பாபா எப்படி ஆரம்பிக்கிறார்? ஆஜ் இல்லையா, ஆஜ் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அது போல நாமும் கூட ஒவ்வொரு மணி நேரத்துக்கு ஒரு முறை இன்றில் இருக்கணும். இன்று இன்று நான் பாசிட்டிவான ஆத்மா, இன்று நான் முகமலர்ச்சியுடன் இருக்கக்கூடிய ஆத்மா, இன்று மட்டும்.
அப்படி அப்படி நீங்க பாருங்க. இன்று நான் வந்து பாசிட்டிவான ஆத்மா, குணங்களை, அனைவருடைய குணங்களை பார்க்கக்கூடிய ஆத்மா. பாபா அப்படித்தானே சொல்வார், இன்று நாலாபுறங்களிலும் இருக்கின்ற இப்படிப்பட்ட குழந்தைகளை பார்த்து நான் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு இருக்கிறேன். இது பிராக்டிஸ் பண்ணு. இன்று நாலாபுறம் என்னை சுத்தி இருக்கக்கூடிய ஆத்மாக்களை நீங்க எப்படி பார்த்து மகிழ்ச்சி அடையணுமோ அப்படி நீங்க நினைச்சுக்கோங்க. இன்று என் கூட இருக்கக்கூடிய ஆத்மாக்களை நாலாபுறமும் அல்லது என் சுத்தி இருக்கக்கூடிய பரமாத்மாவனுடைய பரமாத்மாவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தூய்மையான ஆத்மாக்களை பார்க்கும் போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த ஒரு ஃபீலிங் கொண்டு வாங்க. சும்மா முரளி கேட்டா போதுமா? அதையும் பாபா வந்து பெரிய சைக்காலஜிஸ்ட். இன்று அவர் எப்பவுமே இன்றில் நிற்க வைக்கக்கூடியவர். சொல்வார் கடந்த காலத்தை பத்தியோ எதிர்காலத்தை பத்தி, கடைசியில எங்க முடிப்பார்? இப்போ செய்ய வேண்டிய முயற்சி பத்தி தான் சொல்வார். அதனால இன்னைக்கு அது மாதிரி பிராக்டிஸ் பண்ணுங்க. இன்று நான் பாசிட்டிவான ஆத்மா, நான் இல்லைன்னா இன்று பாசிட்டிவ் ஆத்மாவாகிய நான் என்னை சுற்றி இருக்கக்கூடிய பாசிட்டிவான ஆத்மாக்களை பார்த்து மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறேன். இல்லையா? ஆரம்பத்துல வந்து நினைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா இதை பிராக்டிஸ் பண்ண பண்ண அதனுடைய மகத்துவத்தை நம்ம வந்து உணர்வோம். அப்போதான் அவங்களுடைய குணங்கள் நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அதான் இன்றைய வர்தான்ல பாபா ஹோலி ஹன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க, தூய்மையான அன்னப்பறவை. இது இப்படி தானே பிராக்டிஸ் பண்ணணும். அப்ப இது எடுத்துக்கலாம். தூய்மையான அன்னப்பறவையாகிய நான் இன்று என்னை சுற்றி இருக்கக்கூடிய ஆத்மாக்களின் நற்குணங்களை விசேஷத்தன்மைகளை பார்த்து கொண்டு இருக்கிறேன். இருப்பவன் எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க, பயிற்சி செய்யுங்க. என்ன தோணுது அப்படின்னு வந்து நாளைக்கு சொல்லுங்க. அதுக்கு நீங்க இப்படி இருக்கணும்னா நீங்க முதல்ல திருப்தியா இருக்கணும். எங்க இருக்கிறீங்களோ, எந்த இடத்துல இருக்கீங்களோ, யாருடன் இருக்கீங்களோ, நான் சு சுகமாக இருக்கிறேன் அப்படின்ற திருப்தி உங்களுக்கு இருந்ததுன்னா தான் இதை செய்ய முடியும். எனக்கு அங்கே இருந்தா நல்லா இருக்கும், இவங்களோடு இருந்தா நல்லா இருக்கும், இந்த சேவையா இருந்தா நல்லா இருக்கும் அப்படிலாம் நினைச்சீங்கன்னா நீங்க பாசிட்டிவாக இருக்க முடியாது. அப்படின்னா பாசிட்டிவாக நம்ம இருக்கணும்னா ஒண்ணு ப்ரெசென்ட்ல இருக்கணும், இன்னொன்னு நிகழ் நமக்கு நிகழ்காலத்துல என்னென்ன கிடைச்சிருக்கோ அதை ஏத்துக்கணும், முழுமையாக ஏத்துக்கணும். நான் எங்க இருக்கிறேனோ இதுதான், இதுலதான் எனக்கு சுகம். நான் இங்க சுகமாக இருக்கிறேன், எப்படி இருக்கிறேனோ, யாருடன் இருக்கிறேனோ, எந்த இடத்தில் இருக்கிறேனோ, நான் சுகமான ஆத்மா. அதை ஃபீல் பண்ணிட்டீங்கன்னா நெகட்டிவோ குறைகளோ உங்களுக்கு தெரியவே தெரியாது. அதனால இன்றைக்கு இது போல பாசிட்டிவாகவும் அந்த முக மலர்ச்சியுடனும் இருக்கணும்.
இன்னைக்கு பாபா சொன்னார், ரகசியம் யாருக்கும் தெரியாத ரகசியம் பாபாவை நாம தெரிஞ்சுக்கிட்டு. எவ்வளோ அழகான பாட்டு, இப்ப போட்ட பாட்டு அவ்வளோ நல்லா ஒரு பாட்டு இல்லையா? அப்ப யாரும் தெரிஞ்சுக்காது, பகவான் யாருன்னே யாருக்கும் தெரியாது. அந்த ரகசியத்தை நாம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வெறும் ராஜ யோகி இல்லை, நம்ம யாரு? ரகசிய ராஸ் யோகின்வாங்க ஹிந்தியில. ராஸ் ரகசியங்களை உணர்ந்த யோகி. அப்போ அப்பதானே மகிழ்ச்சியா இருக்க முடியும். இவர் ஏன் இப்படி பண்றாரு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அந்த ரகசியம் தெரியுமா தெரியாதா? என்னவோ நான் பதில் கேட்கல. யார் யார் என்ன செய்யறாங்களோ, எது எது நடந்துட்டு இருக்கோ தெரியுமா தெரியாதா? ஸோ ரகசியங்களை உணர்ந்த யோகியால் தான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். இல்லைன்னா கேள்விகள் வரும், ஏன் நடந்தது, ஏன் இப்படி ஆச்சு, அப்படி இல்லை நடந்திருக்கணும் இல்லையா? அதனால முதல்ல நான் ராஜயோகி மட்டும் இல்லை, நான் ராஸ் யோகி, ரகசியங்களை உணர்ந்த யோகி அப்படின்றத ஃபீல் பண்ணுங்க. அப்போ வந்து பாசிட்டிவாகவே இருப்பீங்க, பாசிட்டிவானதையே பார்ப்பீங்க, பாசிட்டிவானதையே பேசுவீங்க, பாசிட்டிவானதையே நினைப்பீங்க, முகமலர்ச்சியுடன் இருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கும் போதுதான் நாம பிரபாவ முக்தா இருப்போம். பிரபாவ முக்த் அப்படின்னா பிறருடைய இது வாட்டர் ப்ரூஃப், ஃபயர் ப்ரூஃப் எல்லாம் வருது இல்லையா? அது போல நாம வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ப்ரூஃபாக இருப்போம். பிறர் என்ன செய்தாலோ அந்த தாக்கம் நம்மளை வந்து ஒன்றும் பண்ணாது. அந்த தாக்கத்துல இருந்து நம்ம ப்ரூஃப், தாக்கம் ப்ரூஃபாக நம்ம வந்து இருப்போம். அது நமக்குள்ளே நுழைஞ்சி நம்ம மைண்டை டிஸ்டர்ப் பண்ணாது, நம்முடைய முக மலர்ச்சியை கெடுக்காது இல்லையா? அதனால இன்றைய தினம் இதை ப்ராக்டிஸ் பண்ணணும். தீவிர முயற்சியாளர் ஆகிறதுக்கு இந்த முயற்சி செய்யணும். ஓகே, ஒரு நாளைக்கு மட்டும். ம் ஓம் சாந்தி. நான் தூய்மையான அன்னப்பறவை, நேர்மறையானதை மட்டும் பார்க்கக்கூடியவன், நேர்மறையானதை மட்டும் பேசக்கூடியவன், நேர்மறையா நேர்மறையானதை மட்டும் நினைக்கக்கூடியவன்.
இன்று முழு நாளும் நான் இதுபோல் பாசிட்டிவான மூர்த்தியாக இருப்பேன். நிகழ்காலத்தில் இருந்து இன்றைய தினம் அனைவருடைய விசேஷ தன்மைகளை பார்ப்பேன், கிரகிப்பேன். இன்றைக்கு இந்த கதாபாத்திரத்தை ஏற்றுக்கொண்டு அந்த பாகத்தை நடிப்பவனாக இருப்பேன். என்னுடைய பாகத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டு நான் எங்கு இருக்கிறேனோ, எந்த இடத்தில் இருக்கிறேனோ, எப்படி இருக்கிறேனோ, யாருடன் இருக்கிறேனோ அதுதான் எனக்கானது என்பதை உணர்ந்து சுகமாக இருப்பேன். இன்ஃப்ளூயன்ஸ் ப்ரூஃபாக இருப்பேன். எந்த பிரபாவத்திலும் வரமாட்டேன். பாசிட்டிவாகவும் மகிழ்ச்சியாகவும் நிகழ்காலத்திலும் இருப்பேன். என்னுடைய முயற்சியின் வேகத்தை அதிகரிப்பேன். ஓம் சாந்தி.